அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தஸ்தே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா குருவுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு. உங்கள் ராசி லக்னத்திலேருந்து பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 8ஆம் வீடு வருது. ஸோ அந்த இடத்துல சூரியனும் செவ்வாயும் போய் உட்காந்துருக்காரு. 8ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து அதுக்கப்புறம் வந்து அவர் அங்கே உட்காரப்படுறார். ஸோ பேசிக்கலி இந்த மாதம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் கடுமையான வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு பயணம் தடையாவதற்கான வாய்ப்புகள், வெளிநாடு பயணம் தடை ஏற்படும் சொல்லலாம். தெய்வ நம்பிக்கையே இருக்காதுன்னு சொல்லலாம். அடிவயிறு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட மோஷன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது விபத்துக்கள் ஏற்படலாம். சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்தாலும் இதுதான் உண்மை, நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம். ரெண்டாவது, இந்த ரொம்ப முக்கியமானது, இந்த நிறைய பேர் வந்து கோவில் கட்டுறேன், நிறைய இடங்களுக்கு தானம் பண்ணுறேன்னு போய் அந்த இடத்துல போய் நம்ம காசு பணம் கொடுக்கறது நமக்கே எதிராக வேலை செய்யக்கூடிய அம்சங்கள். பண்ணணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் எது பண்ணாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து நீங்கள் வணங்கிட்டு, பெரியவங்களை வந்து நல்லபடியாக வணங்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செல்வது நல்லது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் அந்த குழந்தைகளுக்கு தகுந்தவாறு சுச்சுவேஷன் என்ன இருக்குன்னு புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நடக்கிறது நல்லது. ஸோ பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கொடுக்காது. ஆனாலுமே ஆலய வழிபாடுகளில் ருத்ராபிஷேகம் செய்து கொள்வது, வீட்டில் ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் செய்து கொள்வது மிகப்பெரிய சிரேஷ்டமான நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்கள் பாருங்களேன், உங்கள் லைஃப்பில் ரிஷபத்தில் லக்னமாக பிறந்தாலும் சரி, ரிஷப ராசியாக பிறந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் எப்பவுமே உங்களுக்கு சங்கடமாகவே இருக்கும். ஏதோ ஒன்று நமக்கு எதிராகவே நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களுக்குள்ள லாக் ஆகாமல் பார்த்துக்கணும். காலபுருஷனுக்கு 8ஆம் வீடுன்னா உங்கள் வாழ்க்கை துணையுடைய லைஃப்பில் முகம் சம்பந்தப்பட்ட, மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவையாக இருக்கணும். பணம் எங்கேயாரு காணாமல் போகிற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ என்ன பண்ணுறது, எந்த அளவுக்கு நீங்கள் மிருத்யுஞ்சய ஹோமமும் ருத்ராபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ஒரு மாதம் வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 75% இருக்கிறது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது 50% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.